எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதத்தோடைய எட்டாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆகஸ்ட் மந்தோடைய எட்டாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 643க்கு 643, 343, 743 இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்குங்க. ஏபிபிசிஎஸ்சிலும் 6443 கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த மாதம் ஆகஸ்ட் மந்தோடைய எட்டாவது வின்னிங் 16 நாள் ஆகுது. ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 6, பி போர்டில் 4, சி போர்டில் 3. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வீடியோவில் guessing வீடியோவில் இந்த நம்பர் தாங்க கொடுத்துருந்தோம். சரிங்களா? 643 தான் கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு mass winning single board and all போர்டில் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 643க்கு 643 அப்படியே கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக பிசிஆர் நம்பர் பிசி பாஸ் ஆகிற மாதிரியும் 343, 243, 743, 640, 641, 646 இந்த மாதிரி நம்பர் தாங்க கொடுத்துருந்தோம். ஏபிசி வந்து நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய எட்டாவது வின்னிங் வந்திருக்குங்க. ஏபிபிசிஎஸ்சிலையும் 6443 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டுட்ருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. ஏன்னா ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம 3D winning கொடுக்குறோம், டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அந்த லைக் பண்ணுறது எங்களை ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறையா உங்களுக்கு நம்ம எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா? ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கம்மி பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து guessing எடுத்து கொடுப்போம். ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நம்ம எம்சி guessing, அதாவது நம்ம கொடுக்குற நம்பர் மிஸ் நம்பரில் வந்துட்டுனா எம்சி guessing தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால தான் எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தம் நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டில் தாங்க அதிகப்படியான வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதை மேட்ச் பண்ண முடியும், டெய்லியும் திருடி தட்டு தூக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டில் மார்க் பண்ணியிருப்பேன் ஸ்கொயர் பாக்ஸில். அதில் பார்த்தீங்கன்னா 623 இருக்குங்க. சரிங்களா? சரி, 82 600 82 643 அப்படின்றது இருக்குங்க. ஒரு 5D நம்பரில் கொடுத்துருக்கோம். அப்படியே நமக்கு வந்து 3D வந்து பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 343 கொடுத்துருப்போம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 640 கொடுத்துருப்போம். ரெண்டு இடத்துல இருக்கும், சரிங்களா? மேலேயும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 743 இருக்கும். 6 4 4 3 பேர் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேங்க. ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோட எட்டாவது வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing. மேலேயே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நம்ம 641 கொடுத்துருப்போம், 640 கொடுத்துருப்போம், அதேமாதிரி 646 கொடுத்துருப்போம், அதேமாதிரி 743 கொடுத்துருப்போம், 243 கொடுத்துருப்போம். ஏபிபிசிஎஸ்சியில் ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், 6 4 4 3, சரிங்களா? இந்த மாதிரி தாங்க எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு மாசினிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட நண்பர்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சம் guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு நாள் டு ஒரு நாள் 3D winning கொடுத்துட்ருக்கோம். மற்ற நாள்லையும் பார்த்தீங்கன்னா 2D winning பண்ணுறோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா மாதத்தில் 30 நாளுமே நம்ம நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் நான் உங்களை சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறதுங்க, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம guessing வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த வீடியோங்க, சரிங்களா? கெஸ்ஸிங்கில் போட்டது நம்ம அப்படியே எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த 4 3, சரிங்களா? 6 4 3 அப்படின்ற நம்பர் இருக்கும். 4 6 4 3ன்ற நம்பர் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏபிபிசி எஸ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4 3 கொடுத்துருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 3 அப்படின்றத ஏபிபிசி ஏசியில் கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட்லேயும் நம்ம 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்க.